Shahrukh Khan the proud owner. ரெண்டாயிரத்தி பதினெண்டு பதினாலுக்கு அப்புறம் மூணாவது டிராஃபி, மும்பை சென்னைக்கு அப்புறம் மூணு டிராஃபி வின் பண்ண ஒரே franchise K K R. One run to win. Oh, yes, that's it. K K R twenty twenty-four Tata I P L champions. And Rinku Singh ஒரு மேட்ச் விளையாடலனாலும் உணர்ச்சிகரமா ஓடும் போதே அவர் ஏன் டீம்ல எடுக்கல இந்தியாலன்னு கேட்க தோணுது. Shahrukh Khan the proud owner. ஒரு one sided match. Well, that's it. இதோட முடியுது. கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமா இந்த டோர்னமெண்ட் போன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆனா இன்னைக்கு நாள்ல இந்த மிக பெரும் ஃபைனல ஒரு மந்தாகினி போட்டியா இருந்தாலும் ஜெயிச்சு K K R third time champions.
The best team in the contest, டெஃபினட்டா டவுட்டே கிடையாது. பேட்டிங், போலிங், ஃபீல்டிங், ஆல்ரவுண்டர்ஸ் எல்லாமே இருந்தாங்க. அதுக்கும் மீறி பர்ஃபார்மன்ஸ் டெஃபினட்டா இருந்தது. Kolkata Knight Riders the most deserving team Tata I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஆல்ரெடி சேப்பாக்ல அவங்களோட ஆதிக்கத்தை செலுத்தினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருப்பி வாழ்க்கை ஒரு வட்டமா வந்து டாடா ஐபிஎல் டிராஃபி அவங்க கையில வந்து வந்திருக்கு. பேட் கமின்ஸ்க்கு பாராட்டுகள், எஸ்ஆர்ஹெச்க்கு பாராட்டுகள்.